ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கருணை அதிரை நிழலுக்காக நமதூரில் எதிர்வரும் 24/12/2024 செவ்வாய்க்கிழமை காலையில நம்ம ஆதார் சிறப்பு முகாமை பற்றி திமுக நகர மேற்கு பகுதி செயலாளரும் நீர்நிலை பாதுகாப்பு அறக்கட்டளையினுடைய நிறுவன தலைவருமான ஜனாப் எஸ்.எச். அஸ்லம் அவர்கள் விளக்குகிறார். வாங்க அவர்கிட்ட நேரா கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சொல்லுங்க.
நம்ம சென்ற மாதம் என்ன செஞ்சோம்னு சொன்னாக்கா, வாக்காளர் முகாம் நடந்துச்சு. வாக்காளர் சேர்க்க, புதிய வாக்காளர் சேர்க்கிறது, புதிய வாக்காளர் திருத்தம். அப்ப என்ன செஞ்சாங்கன்னா, நிறைய பேர் வந்து ஆதார் கார்டு திருத்தலை, ஆதார் கார்டுல பேர் சேர்க்கறது, இல்லை ஆதார் கார்டு இல்லாதவங்க கார்டு இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு தெரியாமலே நிறைய பேர் வந்து அலைஞ்சிட்டு போனாங்க. அதை பார்க்க போகும்போது தான் தெரிஞ்சது, இந்த ஊர்ல ஆதார் கார்டு பிரச்சனை நிறைய இருக்கு, கார்டு இல்லாதவங்க இருக்காங்க, இல்லை திருத்தம் பண்ண வேண்டியவங்க இருக்காங்க. அந்த அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு முகாம், சிறப்பு முகாம் நடத்தலாங்கிறதுக்காக நீர்நிலை பாதுகாப்பு அறக்கட்டளையின் சார்பாக பட்டுக்கோட்டையில் தலைமை அஞ்சலகத்துடைய சீனியர் அதிகாரியை போய் நம்ம அணுகுனதுல வரக்கூடிய 24/12/2024 செவ்வாய்க்கிழமை, 24/12/2024 செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய காவண்ணா அண்ணாதுரை எம்எல்ஏ அவர்கள் வந்து துவக்கி வைக்கிறதுக்கு ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த பொதுமக்கள் வந்து ஆதார் கார்டு சம்பந்தமான அனைத்து சேவைகளையும் வந்து பயன்பெற வேணும். இது வந்து இல்லைன்னு சொன்னா நீங்க போய் தாலுகா ஆஃபீஸ் இல்லாட்டி அஞ்சல் தலைமை அஞ்சல் நிலையம் இந்த மாதிரி இடத்துல போய் நீங்க அலையணும். அதுக்காக தான் ஒட்டுமொத்தமா 2 பெண் ஊழியர்களை வச்சு அந்த சேவை மையத்தை வந்து நடத்துறதுக்காக கோரிக்கை வச்சிருக்கோம். 2 லேடிஸ் வந்து வர்றாங்க அந்த நிகழ்ச்சியில. இது ஒட்டுமொத்த அதிராம்பட்டினத்திற்கும் உள்ளது, கிழக்கு மேற்குன்றெல்லாம் இல்ல, ஒட்டுமொத்த அதிராம்பட்டின மக்களும் பயன்பெற வேணும். நிச்சயமாக இதுக்கான ஆட்டோ விளம்பரம் அந்த மாதிரி ஒரு விளம்பரம் நம்ம பண்ணலாம்னு இருக்கோம். இந்த அஞ்சல் இது வந்து தலைமை அஞ்சலகம் வந்து பட்டுக்கோட்டையிலேருந்து இவங்க வர்றாங்க. அவங்க வந்து அந்த ஆதாருக்கான எல்லா அனைத்து விஷயங்களையும் செய்து மக்களுக்கு பயன்பெறக்கூடிய விஷயத்த பண்றாங்க.
சரி,
இதை வந்து கண்டிப்பாக 24/12/2024 செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு மக்கள் வந்து பயன்படுத்தியிருக்கணும். இது தொடர்ந்து வந்து ஒரு 4 நாள் 5 நாள் மக்கள் வரக்கூடிய விஷயங்களை வச்சு அதிகமான மக்கள் வந்துகிட்டே இருந்தாங்களாக்கு தொடர்ந்து நடத்துவதற்காக இருக்கிறோம். அதுல கிறிஸ்துமஸ் அன்னைக்கு 25ஆம் தேதி மட்டும் விடுமுறை விட்டுட்டு 26ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து நடக்கும். 24ஆம் தேதி இது வந்து சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ காவன் அண்ணாதுரை வந்து துவங்கி வைக்கிறாங்க. இதை மக்கள் வந்து பயன்படுத்தணும். முக்கியமாக ஒரு நாளைக்கு வந்து 80 பேர் தான் இதுல வந்து எடுக்கலாம். அதனால வந்து அந்த முன்பதிவு செஞ்சுக்கிட்டுங்களாக நம்மள அவங்களுக்கு ஒரு டோக்கன் மாதிரி போட்டு அவங்கள நம்ம அழைக்கலாம். வந்து நம்மள்ட்ட வந்து தொடர்பு கொண்டு வர்றவங்க அந்த இது பண்ணலாம். ஏன்னா ஒரு நாளைக்கு 80 பேர் தான், 2 மிஷின் வச்சிருக்கிறதுனால 40 40 80 பேர் தான் பயன்பெறலாமா. அதை முன்பதிவு செய்துக்கிறவங்க பண்ணிக்கிடுங்க.
இதை வந்து மக்கள் நிச்சயமாக பயன்பெறணும். புதிய ஆதார் அட்டை எடுக்கலாம். 18 வயசுக்கு மேல உள்ளவங்க வந்து புதிய ஆதார் அட்டை எடுக்கலாம். 18 வயசுக்கு கீழே உள்ள சின்ன குழந்தைகளுக்கும் வந்து எடுக்கலாம். யார் யாருக்கு ஆதார் அட்டை இல்லையோ அவங்க எல்லாருமே வந்து புதுசா எடுத்துக்கலாம், இல்ல திருத்தம் பண்ணலாம். 10 ஆண்டுகள் முடிந்தவங்க அந்த விஷயத்தை வந்து பயன்பெறணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. அதிரை நிழல் மூலமாக நம்ம இந்த பதிவை செய்யறது வந்து என்னன்னு சொன்னா மக்கள் பயன்பெறணும். இது வந்து ஒட்டுமொத்த அதிராம்பட்டினம் மக்களும் வந்து இதை பயன்பெறணும். கிழக்கு மேற்குங்கிறதெல்லாம் இதுல ஒண்ணும் கிடையாது. இது வந்து நம்ம வந்து கட்சி சார்ந்து செய்யல. இது வந்து நீர்நிலை பாதுகாப்பு அறக்கட்டளை மூலமாக நம்மளோட இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து ஒருங்கிணைந்து இந்த விஷயத்தை செய்யறோம். இதுல ஆர்வம் உள்ளவங்களும் அந்த நேரத்துல வந்து உதவி செஞ்சு வந்து நின்று பண்ணலாம், விருப்பம் உள்ளவங்க. இதுல வந்து புதிதாக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து 18 வயதுக்கு கீழே இருக்கணும், அவங்க தான் புதுசா எடுக்கலாம். மீதி உள்ளவங்க திருத்தங்கள் இல்ல 10 வருஷம் முடிஞ்சவங்க மாற்றங்கள், ஆதார் சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் நீங்க நேரடியாக நடுத்தரு ஐசா மாலை அரங்கத்துல வந்து அன்னைக்கு 24/12/2024 செவ்வாய்க்கிழமை 10 மணிக்கு வந்து நீங்க பயன்பெறுங்கிறது தான் இதன் மூலமாக நாம் எல்லாருக்கும் இந்த செய்தியை தெரிவிச்சுக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.